Tiruppur district Kangeyam பக்கத்தில் இருக்கிறது தான் சிவன்மலை. சிவன்மலையில் முருகர் தான் நமக்கு அருள் புரிகிறாரு. முருகர்னாலே ஃபேமஸ் தான். அதுவும் மலை மேல் இருக்கிற முருகன்னா இன்னுமே பிரசித்தி பெற்றவர். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிவன் கோயிலில் ரொம்பவே கூட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாருமே மாதாந்திர சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லா முருக பக்தர்களுக்கும் தெரிஞ்சது தான். சிவன்மலையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. அங்கே ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற ஒரு பெட்டி வச்சுருக்காங்க. அந்த பெட்டிக்குள்ளே ஏதோ ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. இப்போ வரைக்குமே மஞ்சள், தண்ணீர், துப்பாக்கி, குண்டு, நெல், சீமார், சரடு அப்படின்னு நிறைய பொருள்கள் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அப்படி பூஜை பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குண்டை வச்சு பூஜை பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து கார்கில் போர் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி மஞ்சள் வச்சு பூஜை பண்ணும்போது மஞ்சள் வந்து அதிக விலைக்கு விற்பனையாச்சு. மஞ்சளும் சரடும் ரெண்டுமே வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணும்போது நிறைய பேர் அவங்களோட கணவர்களை இழந்தாங்க. அது நம்மளோட கொரோனா டைமில். ஸோ ஒரு பொருள் வச்சு அவங்க பூஜை பண்ணுறாங்கன்னா அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அது நடக்கும்போது தான் தெரியும், நம்மளால் இப்போ கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு பொருள் தான் வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னு கேட்டால் இல்லைங்க, ரெண்டு பொருள் கூட அட் அ டைமில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. தண்ணீர் வச்சு பூஜை பண்ணும்போது சுனாமி வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பொருள்கள் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும். அதை எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முருகர் சிவன்மலையில் இருக்கிற பக்தர்கள் யாரோ ஒருத்தர் கனவுல வந்து இந்த பொருள் வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அந்த பக்தர் கோவிலில் வந்து சொன்னதும் மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்களாம். அப்படி பூ கொடுத்துருச்சு அப்படின்னா பழைய பொருளை எடுத்துட்டு புதிய பொருளை வச்சு பூஜை பண்ணிடுவாங்களாம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நெல் வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. அரிசி விலை ரொம்பவே அதிகமாயிருந்துச்சு. இப்போது அந்த பொருள் மாற்றப்பட்டிருக்கு. இரண்டு இளநீர் வச்சு பூஜை ஆயிட்டிருக்கு. இரண்டு இளநீர் எதை குறிக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. இளநீர் விலை அதிகரிக்கலாம், இல்லை அப்படின்னா இளநீர் தட்டுப்பாடு வரலாம். இளநீர் தட்டுப்பாடு வந்தால் என்னாகும்? இளநீர் வந்தால் தான் நமக்கு தேங்காய் வரும். ஸோ தேங்காய் தட்டுப்பாடு வரலாம். இல்லை அப்படின்னா இளநீர் பெருக்கம் வந்து அதிகமாகி தேங்காயும் வந்து அதிகமாக நமக்கு விளைச்சல் கொடுக்கலாம். விவசாயிகளுக்கு அது மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இளநீ வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ உத்தரவு பெட்டியில் இருக்கிற பொருள். இந்த பொருள் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்த்தா அதுவும் சொல்ல முடியாது. முருகர் இன்னைக்கு நைட்டே யாரோ ஒருத்தர் கனவுல போய் பொருள் மாற்றப்படணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு அந்த பொருளை மாற்றிடுவாங்க. நீங்கள் சிவன்மலையில் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இரண்டு இளநீர் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி உத்தரவு பெட்டியில் என்னென்ன பொருள் வச்சு பூஜை பண்ணுறாங்க, அது நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பானுப்ரியா நாகராஜ். இதே மாதிரி நிறைய நியூஸை நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கோங்க. Thank you.